இந்த வீடியோவில் சவுல் என்கின்ற பவுலின் ஆசிரியராகிய கமாலியேல் என்பவர் யார், அவருடைய வரலாறு என்ன, அவருடைய குடும்பம் எப்படிப்பட்டது, யாருடைய மகன், லூக்கா 2:25 வருகின்ற சிமியோனுக்கும் இந்த கமாலியேலுக்கும் என்ன சம்பந்தம், சிமியோனின் தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறியது, இந்த கமாலியேல் தனது மாணவராகிய பவுலுக்கு எந்தெந்த காரியங்களை எந்தெந்த மொழிகளை எல்லாம் கற்றுக் கொடுத்திருந்தார், மிஸ்னா என்கின்ற யூத கலாச்சாரம் மற்றும் யூத வரலாற்று புஸ்தகத்தில் இருக்கின்ற வரலாற்று செய்திகள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். பல ஆச்சரியமான தகவல்கள் இருக்கின்றது. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. நம் அனைவருக்கும் தெரிந்த அப்போஸ்தலனாகிய பவுல் கமாலியேலிடம் மாணவராக படித்தவர். இந்த கமாலியேல் என்பவர் அன்றைய காலத்தில் உலக அளவில் ஒரு சிறந்த தத்துவ ஞானியாக இருந்தவர். தத்துவ ஞானி மட்டுமல்ல, அறிவிலும் சிறந்தவர், சிறந்த கல்விமானாக திகழ்ந்தார். அந்த காலகட்டத்தில் இருந்த பிளாட்டோ, சாக்ரடீஸ் போன்றவர்களை விட இந்த கமாலியேல் என்பவருக்கு கூடுதல் மதிப்பு இருந்ததாம். ஏனென்றால் இந்த பிளாட்டோ, சாக்ரடீஸ் போன்றவர்கள் எல்லாம் கிரேக்க தத்துவ ஞானிகள். ஆனால் இந்த கமாலியேல் வெறும் தத்துவ ஞானி மட்டுமல்ல, பிறப்பின்படி ஒரு யூதன், நியாயப்பிரமாணத்தை கரைத்து குடித்தவர், அதுபோக பழமொழி பண்டிதராகவும் திகழ்ந்தார். இப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த நபரிடம் கல்வி கற்று தேர்ந்தவர்தான் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல். இந்த கமாலியேல் யார், அவரது குடும்ப பின்னணி என்ன என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். கிமு முதல் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் கிபி முதல் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் ஷமாய் மற்றும் ஹிலல் என்கின்ற இரண்டு புகழ்பெற்ற அறிஞர்கள் எருசலேமில் வாழ்ந்து வந்தனர். இவர்கள் இருவரும் யூத நியாயப்பிரமாண சட்டங்களை போதிக்கின்ற ஹவுஸ் ஆஃப் ஷமாய் மற்றும் ஹவுஸ் ஆஃப் ஹிலல் என்று அழைக்கப்பட்ட இரண்டு வெவ்வேறு பள்ளிகளை நிறுவினர். ஆங்கிலத்தில் the great Sanhedrin, யூத சனகரிம் என்கின்ற ஆலோசனை சங்கத்தின் தலைவர்களாகவும் இவர்கள் இருந்து இந்த சனகரிம் சங்கத்தின் மூலமாக யூத சட்ட திட்டங்கள், நெறிமுறைகள் மற்றும் இறையியல் முறைமைகளை வகுத்து அவற்றை போதித்து நடைமுறைப்படுத்தியும் வந்தனர். இந்த சனகரிம் சங்கம் என்பது என்ன, இந்த சங்கத்தில் யாரெல்லாம் உறுப்பினராக இருக்க முடியும், இதற்கு என்ன தகுதிகள் வேண்டும் என்பதை பற்றிய விரிவான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஷமாய் மற்றும் ஹிலல் என்கின்ற இருவருக்குள்ளாக ஷமாய் என்பவர் மட்டும் மிக கடுமையாக, எந்த காரியத்திற்கும் ஒத்து வராத, எதற்குமே சமரசம் செய்து கொள்ளாத நபராக காணப்பட்டாராம். இவர் இயற்றிய ஷமாய் யூத சட்டங்கள் மிக கடுமையானதாக இருந்தது. அதே சமயம் ஹிலல் என்பவர் அவர் வகுத்த யூத சட்டங்களுக்கு மிகவும் மென்மையான மற்றும் நெகிழ்வான அணுகுமுறைகளை கொண்டு வந்தார். இந்த ஹிலலின் யூத சட்டங்கள் மிகவும் மென்மையானதாக, நடைமுறை அணுகுமுறைகளை கொண்டதாக இருந்தது.
இந்த ஹிலல் பள்ளியின் சட்ட திட்டங்கள் அனைத்தும் ஷமாய் பள்ளியின் சட்ட திட்டங்களை விட மென்மையாக இருந்தது. அதுபோக இந்த ஹிலல் சட்டத்திட்டங்கள் அனைத்துமே யூத மக்களால் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்படியாக இந்த ஷமாய் மற்றும் ஹிலல் ஆகிய இரண்டு அறிஞர்களின் கோட்பாடுகளில் பல வேறுபாடுகள் இருந்த போதிலும் கூட இந்த இரண்டு பேருமே மதிப்பிற்குரிய யூத அறிஞர்களாகவும் தலை சிறந்த ஆசிரியர்களாகவும் அந்த காலத்தில் இருந்தனர். இவர்கள் இருவரும் இயற்றிய யூத சட்டங்கள் அனைத்தும் தோராவில் வெளிப்படையாக எழுதப்படாத யூத பாரம்பரியத்தின் சட்ட அமைப்புகளாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கிபி 70ஆம் நூற்றாண்டில் இரண்டாவது முறையாக கட்டப்பட்ட அந்த எருசலேம் தேவாலயம் அழிந்த பின்பாக இந்த ஹிலலின் சட்டத்திட்டங்கள் தான் யூத பாரம்பரியத்தின் கலாச்சாரத்தின் அதிகாரப்பூர்வ சட்டங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. லூக்கா 2:25 அதிகாரத்தில் சிமியோன் என்று ஒரு மனுஷனை நாம் பார்க்கின்றோம். இந்த சிமியோன் என்கின்ற நபரை பற்றிய செய்திகளை மிஸ்னா என்கின்ற யூத கலாச்சார சரித்திர புஸ்தகத்தில் பார்க்க முடியும். இவரது முழு பெயர் என்ன தெரியுமா? ரபான் சிமியோன் பாகிலேல் என்பதுதான். அதாவது ரப்பான் என்றால் ஆலோசனை சங்க தலைவர் என்று அர்த்தம். ஆக இவரது முழு பெயர் ரபான் சிமியோன் பாகிலேல் என்பதுதான். இந்த சிமியோன் யார் தெரியுமா? நாம் முன்பதாக பார்த்த அறிஞராகிய ஹிலேல் என்பவரின் மகன். இந்த சிமியோன் எருசலேமிலே வாழ்ந்து வந்தார். இந்த சிமியோன் நீதியுள்ளவராகவும் தேவபக்தி உள்ளவராகவும் இஸ்ரவேலில் ஆறுதல் வருகிறதற்காக காத்திருக்கிறவராகவும் இருந்தார். இந்த சிமியோன் மீது பரிசுத்த ஆவி இருந்தார் என்று வேதாகமம் சொல்கின்றது. இந்த சிமியோன் என்கின்ற பெயரின் அர்த்தம் தேவன் எனக்கு செவி கொடுக்கின்றார் என்பதுதான். இப்படிப்பட்ட இந்த நீதிமானாகிய சிமியோனுடைய மகன்தான் கமாலியேல் என்பவர். ஆம், சவுலின் ஆசிரியராகிய கமாலியேல் தான். தலை சிறந்த அறிஞராகிய ஹில்லேலின் மகன்தான் சிமியோன். இந்த நீதிமானாகிய இந்த சிமியோனின் மகன்தான் தலை சிறந்த ஆசிரியராகிய கமாலியேல். இந்த சிமியோன் என்பவரும் கூட மிகவும் படித்தவர், மக்களின் நன்மதிப்பை பெற்றவர், ஆலோசனை சங்க தலைவராக இருந்தவர். இவர் நீதியும் தேவபக்தி உள்ளவரும் ஆறுதல் வரத்தக்கதாக காத்திருந்தவர் என்று வேதாகமம் குறிப்பிடுகின்றது. நீதி என்பது தேவனுடனேயான உறவு. இந்த சிமியோன் தேவனோடே கூட சரியான உறவை வைத்திருந்தார். அவ்வளவு தேவபக்தி உள்ளவராக திகழ்ந்தார். இஸ்ரவேலின் ஆறுதலாகி அந்த மேசியா வருவதற்காக இந்த சிமியோன் காத்து கொண்டிருந்தார். இவர் மீது பரிசுத்த ஆவியானவர் இருந்தார் என்று வேதாகமம் குறிப்பிடுகின்றது. பெந்தேகோஸ்தே நாளில்தான் பரிசுத்த ஆவியானவர் உலகத்திற்கு கொடுக்கப்பட்டார். நமது இரட்சகராகிய இயேசுவானவர் சிலுவையில் அறையப்பட்டு உயிர்த்தெழுந்த பின்பு 50வது நாளில்தான், அந்த பெந்தேகோஸ்தே நாளில்தான் பரிசுத்த ஆவியானவர் அனைவரின் மீதும் ஊற்றப்பட்டார். ஆனால் வேதாகமத்தில் இந்த சிமியோனை பற்றிய காரியங்கள் குறிப்பிடப்படும் போது இயேசு கிறிஸ்து 8 நாளே ஆன குழந்தையாக இருந்தார். குழந்தை பிரதிஷ்டைக்காக ஆலயத்திற்கு 8 நாள் குழந்தையாக கொண்டு வரப்படுகின்றார் இயேசு கிறிஸ்து.
ஆனால் அப்போதே பரிசுத்த ஆவியானவர் சிமியோன் மீது இருந்தார் என்று நமது பைபிள் தெளிவாக கூறுகின்றது. இப்படிப்பட்ட அந்த கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் இந்த சிமியோன். இப்படிப்பட்ட தேவ பக்தி நிறைந்த சிமியோனின் மகன்தான் எருசலேமில் தலை சிறந்த ஆசிரியராக விளங்கிய இந்த கமாலியேல். இந்த சிமியோன் என்பவர் ஒரு சிறந்த தீர்க்கதரிசி. லூக்கா 2ஆம் அதிகாரம் 30 முதல் 32 வசனங்களில் புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கின்ற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று கூறுகின்றார். அன்றைய காலத்தில் இஸ்ரவேலில் இருந்த நடைமுறைகளின்படி புறஜாதி மக்கள் தேவனை தொழுது கொள்ள வேண்டுமானால் அவர்கள் இஸ்ரவேலர்களாக மாற வேண்டும். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் கூட இதுவே நடைமுறை சட்டமாக இருந்து வந்த காலகட்டத்தில் இந்த சிமியோன் இயேசு கிறிஸ்துவை கையில் ஏந்தியவுடன் இவர் புறஜாதிகளுக்கும் தேவனாக வந்தவர் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனத்தை உரைக்கின்றார். அதுபோக இந்த சிமியோன் மற்றொரு பயங்கரமான தீர்க்க தரிசனம் ஒன்றையும் கூறுவதை பார்க்க முடிகின்றது. அவர் இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாளை பார்த்து, உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்று கூறுகின்றார். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டு தனது கடைசி சொட்டு ரத்தம் சிந்தி மரிப்பதை குறித்த துல்லியமான தீர்க்க தரிசனமாக இருக்கின்றது. ஆனால் இந்த பட்டயம் யோசேப்புக்கும் ஊடுருவும் என்று அவர் கூறவில்லை. அதாவது இயேசு கிறிஸ்து மரிக்கும் இந்த சம்பவம் நடைபெறும்போது யோசேப்பு இருக்க மாட்டார், அவர் அதற்கு முன்னரே மரித்து விடுவார் என்கின்ற மறைமுக தீர்க்க தரிசனம் ஒன்றையும் இங்கு சிமியோன் கூறுகின்றார். இப்படியாக இந்த நீதிமானாகிய தேவ பக்தியுள்ள மனிதனாகிய இந்த சிமியோனின் மகன்தான் கமாலியேல். இதுதான் கமாலியேலின் குடும்ப பின்னணி. இந்த கமாலியேல் தத்துவ ஞானியாக பல மொழி பண்டிதராக திகழ்ந்தவர். இவரது மாணவனாகிய சவுல் என்கின்ற பவுலுக்கு அவர் என்னவெல்லாம் கற்றுக் கொடுத்தார், குறிப்பாக எந்தெந்த மொழிகளை கற்றுக் கொடுத்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். கமாலியேலின் மாணவனாகிய பவுல் என்கின்ற சவுலும் கூட ஒரு பன்மொழி பண்டிதர். பவுலுக்கு தெரிந்த மொழிகள் பற்றி பார்க்கலாம். சவுல் என்கின்ற பவுல் சீரிய தேசத்தின் தர்ஷீஸ் என்கின்ற பட்டணத்தில் பிறந்ததினால் அவருக்கு சீரியர்களின் மொழியாகிய சீரியாக் மொழி நன்றாக தெரியும். இந்த சீரியாக் மொழி என்பது அராமிக் மொழியின் பேச்சு வழக்கு என்பதாகும். Syriac is a dialect of Aramaic என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அலெக்சாண்ட்ரியா பட்டணத்தில் சவுல் வாழ்ந்து வந்ததினால் அவருக்கு எகிப்திய ஹைரோகிளிப்ஸ், ஈஜிப்சியன் ஹைரோகிளிப்ஸ் மொழி சரளமாக தெரியும். மூன்றாவதாக சவுலின் குடும்பம் ஒரு யூத குடும்பம் என்பதினால், பரிசேயர்களின் வம்சம் என்பதினால் சவுல் என்கின்ற பவுலுக்கு எபிரேய மொழி, ஹீப்ரு மொழியும் நன்றாக தெரியும். நான்காவதாக அந்த காலத்தில் எருசலேமில் யூதர்கள் அராமிக் மொழியைத்தான் பேசிக் கொண்டிருந்தனர். இந்த பவுலின் குடும்பம் எருசலேமுக்கு போக்கும் வரத்துமாக இருந்தபடியினால் பவுலுக்கு இந்த அராமிக் மொழியும் நன்றாக தெரியும்.
ஐந்தாவதாக, அன்றைய காலத்தில் உலக மொழியாக இருந்த கிரேக்க மொழி, கிரீக் லாங்குவேஜ், இந்த முழு உலக நாடுகளிலும் அன்றைய காலகட்டத்தில் எழுத்து மொழியாக இருந்தபடியினால் இந்த சவுல் என்கின்ற பவுல் ஒரு மிக சிறந்த கல்விமானாக இருந்தபடியினால் இந்த கமாலியேல் அவருக்கு கிரேக்க மொழியையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அடுத்ததாக ரோமாபுரிக்கு சொந்தமான சீரியா தேசத்தில் இருக்கின்ற தர்ஷீஷ் என்கின்ற பட்டணத்தில் சவுல் பிறந்தபடியினால் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு ரோம பிரஜை, ரோமன் சிட்டிசன். எனவே அவருக்கு ரோமர்களுடைய மொழியாகிய லத்தீன் மொழியும் தெரிந்திருந்தது. இதையும் கமாலியேல் தான் அவருக்கு கற்றுக் கொடுத்தார் என்று கூறப்படுகின்றது. இந்த கமாலியேல் பல மொழி பண்டிதராக இருந்ததினால் தனது மாணவனாகிய பவுலையும் ஒரு பன்மொழி பண்டிதராக வளர்த்திருக்கின்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய நிருபங்களில் பல விஷயங்களை பற்றி எழுதுவதை பார்க்க முடிகின்றது. அவர் எழுதியுள்ள பல விஷயங்களை நாம் பார்க்கும்போது அந்த காரியங்களில் பவுலுக்கு எந்த அளவிற்கு ஞானம் இருந்தது என்பதை நம்மால் உணர முடிகின்றதல்லவா? குறிப்பாக 2 தீமோத்தேயு 2:5 வசனத்தில் மல்யுத்தம் பற்றியும் மல்யுத்தத்தில் போராடுகின்றவன் எப்படி போராடுவான் என்கின்ற விளக்கத்தையும் கூறுகின்றார். 1 கொரிந்தியர் 9:25 வசனத்தில் ஓட்ட பந்தயத்தை பற்றியும் குறிப்பிடுகின்றார். 1 கொரிந்தியர் 9:26 வசனத்தில் ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன் என்று கூறுகின்றார். இன்னும் பல காரியங்களை பவுல் எடுத்துரைப்பதை பார்க்கின்றோம். இவ்வளவு ஞானம் பவுலுக்கு எங்கிருந்து வந்தது? இதற்கு முக்கியமான பங்கு அவருடைய ஆசிரியராகிய அந்த கமாலியேலையே சேரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் எந்த ஆசிரியரிடம் பயில்கின்றோமோ அவர்களின் தன்மையும் ஞானமும் அவர்கள் போதித்த காரியங்களும் நம்மிடத்திலும் காணப்படும் அல்லவா? இப்போது இருப்பது போல அந்த காலத்தில் ஸ்கூலோ காலேஜோ பல ஆசிரியர்களோ கிடையாது. யூத வகுப்புகள் நடைபெறும். ஆனால் இப்படிப்பட்ட கமாலியேலை போன்ற தலை சிறந்த ஆசிரியர்களிடம் பயிற்சி பெற வேண்டுமென்றால் அவர்களுக்குள்ளாக எப்படிப்பட்ட திறமைகள் இருந்திருக்கும்? இப்படிப்பட்ட தலை சிறந்த ஆசிரியர் அவருக்கு பயிற்சி தரும்போது அந்த மாணவன் எப்படிப்பட்ட தலை சிறந்தவனாக இருப்பான் என்பதை நாமே யூகிக்க முடிகின்றதல்லவா? யாராவது ஆசிரியர்கள், டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ், லெக்சரர்ஸ், மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற யாராவது இந்த வீடியோவை பார்க்கின்றீர்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களிடம் வருகின்ற மாணவர்களை நன்றான வழியில் போதித்து நடத்த உங்களுக்கு உதவி செய்வாராக. இதுதான் கமாலியேலின் வரலாறும் அவரது குடும்பத்தின் பின்னணியும். இந்த வீடியோவை பார்க்கின்ற நீங்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். குறிப்பாக ஆசிரியர்களாகி நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பல புதிய தகவல்களை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நம் Bible wisdom tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.